ரமேஷ் டு வேர்ல்ட் ரமேஷ் யூடியூப் சேனலிலிருந்து கவிஞர் ரமேஷ் ராஜாகிய நான் இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சிக்கு இட்டக்கல் போஜராஜன் சார், வழக்கறிஞர், தொழிலதிபர், பள்ளி தாளாளர், ஆன்மீகவாதி மற்றும் அரசியல்வாதி அவர்களை பேட்டி காண வந்திருக்கின்றேன். சார் வணக்கம்.
வணக்கம் ரமேஷ்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ரமேஷ்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஒரு வாரமா தேடினேன், கிடைக்கல.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சந்தோஷம்.
ரொம்ப பிஸி பிஸி. பரவாயில்ல, ஒரு அரசியல்வாதி இருக்கீங்க.
சரிங்க.
சரி சார், முதல் முதல்ல நீங்க வழக்கறிஞராக கேள்விப்பட்டிருக்கின்றேன்.
ஆமா.
அந்த பணி சேவை எப்படி இருந்துச்சு?
இல்ல, வழக்கறிஞர் வந்து தற்சமயத்துல நான் வழக்கறிஞர் படிச்சிருக்கேன், அட்வொகேட்டா இருக்கேன். பட் இப்போ 70ல முடிச்சிட்டேன். 1970ல முடிச்சு 80 வரைக்கும் ஒரு 10 ஆண்டு உதகையிலே வழக்கறிஞராக இருந்தேன்.
சரிங்க சார்.
இப்போ தொழில் காரணமாக நாங்கள் எங்களது தேயிலை சம்பந்தப்பட்ட தொழில் தோட்டம்லாம் இருக்கிறதுனால முழு நேரம் அதில் கவனம் செலுத்த முடியாதனால இப்போ தொழில் செய்து கொண்டிருக்கின்றேன்.
தேயிலை தொழிற்சாலை.
ஆமா, தொழிற்சாலை.
எல்லாமே எல்லாம் இருக்கு.
தேயிலை தொழிற்சாலை ஆமா.
சரிங்க. உங்க தொழில் இப்போ தேயிலைன்னு சொல்றீங்களே சார், இந்த கொள்முதல் எல்லாம் உள்ளூர்ல இருந்து வாங்கிட்டு இருக்கீங்களா இல்லை வெளியூர்ல இருந்து வருதுங்களா?
எல்லாம் வெளியூர் உள்ளூர். அதாவது ஒரு தொழிற்சாலைன்னா ஒரு 100 1000 ஏக்கர்ல இருந்து இலை வாங்கினா தான் ஒரு தொழிற்சாலை நடத்த முடியும்.
சரிங்க.
அது ஒரே பகுதியிலே வாங்க முடியாது, எல்லாம் பக்கத்துல இருந்து வரும். நம்ம பகுதியில் எல்லாமே வாங்கிட்டு இருக்கோம். கீழ்கோத்தேரி பகுதியில் இருக்கு. கீழ்கோத்தேரி பகுதியில் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறோம். 85இல் ஆரம்பித்த தொழிற்சாலை இன்று சிறப்பாக இட்டக்கல் தேயிலை தொழிற்சாலை என்பது நீலகிரி மாவட்டத்திலே நன்கு தெரிந்த தொழிற்சாலை, நன்றாக பெயர் போனது.
பேர் போனது.
நல்லா தேயிலைகள் எல்லாம் நல்லா விற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தற்சமயத்தில் விலை குறைவாக இருக்கிறதுனால் கொஞ்சம் விவசாயிகளுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கின்றன. அதை வருகின்ற காலங்களிலே அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற முயற்சியினை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக அந்த முயற்சி வெற்றி பெறும் என்று நம்புகிறேன்.
சரிங்க ஐயா. இந்த தனியாருக்கு கூட்டுறவுக்கு என்ன வித்தியாசம்?
கூட்டுறவு வந்து
விலை நிர்ணயம்.
கூட்டுறவுன்றது ஒரு நல்ல ஒரு முயற்சி. முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த நமது வெங்கட்ராமன் அமைச்சராக இருக்கும்போது தான் அந்த கான்செப்டை கொண்டாந்தாரு.
சரிங்க சார்.
ஆனால் அதை முறைப்படி அந்த தேர்வு செய்யப்பட்ட தலைவர்கள் எல்லாம் சிறப்பாக அதிகாரிகள் எல்லாம் ஈடுபட்டு செய்தால் வெற்றி அடைய முடியும். அதனால இப்போ வந்து பல தொழிற்சாலைகள், கூட்டுறவு தொழிற்சாலைகள் மிகுந்த நலிவில் இருக்கின்றன. அதனால் அவர்களால் தனியார் தொழிற்சாலை போன்று நல்லதொரு விலையை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அது அந்த நோக்கம் நிறைவேறாமல் இருப்பது. நானும் ஒரு கூட்டுறவு தொழிற்சாலையின் தலைவராக ஒரு காலத்தில் இருந்தேன். வெற்றிகரமாக செயல்பட்டோம். அது நிறைவேறவில்லையே என்று நான் வருத்தப்படுகின்றேன் இப்பொழுது.
சரி, சரிங்க ஐயா. ஐயா, நீங்கள் பள்ளி தாளாளர். அந்த பள்ளி இப்போ எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது? தேர்ச்சி விகிதம் எப்படி இருக்கு?
எங்களுடைய பள்ளி HRM memorial ட்ரஸ்ட் என்ற எங்களுடைய தந்தையார் நினைவாக HRM memorial matriculation ஸ்கூல்னு சொல்லி எங்களுடைய கிராமத்தில் கீழ்கோத்தகிரி பகுதியில் அங்கே இருக்கின்ற ஒரு 10-15 கிராமங்களுக்கு அந்த தேயிலை தொழிலாளர்களுக்கெல்லாம் உபயோகமாக இருக்க வேண்டும் என்ற நல்ல காரணத்துக்காக நாங்கள் எங்களுடைய தந்தை நினைவாக செய்தோம். அதில் பொருளாதார வெற்றி பெற வேண்டும் என்பது அல்ல, நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த சேவையை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த பள்ளியிலே ஒரு முக்கியமாக நான் குறிப்பிட வேண்டியது, மதிய உணவு வந்து நம்ம இலவசமாக கொடுக்கிறோம்.
சிறப்பு சிறப்பு.
மாணவர்களுக்கு அத்தனை பேருக்கும் இலவசமாக கொடுக்கின்றோம். யூனிஃபார்மும் இலவசமாக கொடுக்கின்றோம். ஏழை மாணவர்களை நல்ல விதத்திலே கல்வி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையிலே அந்த பள்ளியை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
மகிழ்ச்சி. சரிங்க ஐயா, கடந்த சட்டமன்ற தேர்தல் அப்போது நீங்கள் பிஜேபி சார்பில் போட்டியிட்டீர்கள், தோல்வியும் தழுவினீர்கள்.
ஆமாம்,
இந்த முறை இந்த வாய்ப்பு கிடைக்குமா?
அதாவது கடந்த முறையும் கூட தலைமை வந்து அவர்கள் எடுத்த புள்ளி விவரத்தின் படி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொடுத்தார்கள். அதை ஏற்றுக்கொண்டு காலம் குறைவாக இருந்தனால் ஒரு 15 நாட்கள் தான் எனக்கு அவகாசம் இருந்தது.
இந்த குறைந்த அளவு வித்தியாசம்தான்.
அதனால் எல்லா இடமும் சென்று நமது வாக்காளர்களை சந்திக்க முடியாத ஒரு காரணத்தினால் சிறிது வித்தியாசத்தில் நான் அதை தோல்வி என்று சொல்ல விரும்பவில்லை.
சரி சரி.
ஏற்கனவே ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு 60,000 பேர் ஊட்டி தொகுதியிலே வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை ஒரு பெரிய வெற்றியாக நான் கருதுகின்றேன். வருகின்ற காலத்தில் நிச்சயமாக அந்த தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் கோட்டையாக மாறி அங்கு ஒரு எம்எல்ஏ அங்கிருந்து வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
சரிங்க ஐயா, இந்த ஏரியாவை பொறுத்த மட்டும் உங்களுக்கு செல்வாக்கு எப்படி இருக்கிறது அரசியலில்?
அரசியலில் வந்து எல்லாருமே நண்பர்கள். அதனால எனக்கு வந்து யாருமே, ஏன்னா பொது வாழ்க்கையில நான் இருக்கேன். அரசியல்னு வந்து இப்போதான் ஒரு 5 ஆண்டுகளாக தான் நான் அரசியலில் முழு தீவிர அரசியல் இருக்கேன். அதுக்கு முன்னாலே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பல சமூக வேலைகள் எல்லாம் நிறைய செஞ்சிட்ருக்கிறேன்.
சமூக ஆர்வலர். சரி சரி.
அதனால வாய்ப்புகள் கிடைச்சிருக்குது நிறைய. எல்லா பகுதியிலும் மக்கள் எல்லாம் அறிவார்கள். ஆன்மீகத்திலும் கூட கோயிலெல்லாம் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறேன். கோத்தகிரி பகுதியிலேயே 4-5 கோயிலுக்கு தலைவராக இருக்கின்ற அந்த புண்ணியமான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கின்றது. அது போன்ற நிகழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கின்றேன். கலையிலும் கூட பாரதி வித்யா பவன் என்ற ஒரு அமைப்பிலே நீலகிரி மாவட்டத்தின் துணைத் தலைவராக இருந்து கலாச்சார பிரிவிலே கலையிலே ஈடுபாடுகள் எல்லாம் கொண்டிருக்கின்றேன். அதுவும் அல்லாமல் இளைஞர்கள் நல்ல உடல் வலிமையாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் எல்லோரும் பள்ளியிலிருந்தே அந்த யோகா எல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்காக நீலகிரி மாவட்டத்தில் யோகா சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கி அதன் தலைவராகவும் இருந்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே எனக்கு அரசியல் என்பதை விட பொது வாழ்க்கையிலே மக்களுக்கு சேவை செய்வது என்ற வாய்ப்புகள் பல கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. அந்த கிடைக்கின்ற வாய்ப்பை நான் நல்ல திருப்தியாக நான் செய்து கொண்டிருக்கின்றேன்.
மிக்க மகிழ்ச்சி. சரிங்கய்யா, இத்தனை பொறுப்பில் இருந்து கூட உங்கள் மனநிலை எப்படி போய் கொண்டிருக்கிறது?
மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். ஏன்னா மற்றவர்களுக்கு நாம் நல்லது செய்யணும் என்ற ஒரு ஆர்வம் இருந்தாலே போதும். மகிழ்ச்சியாக நமது நரேந்திர மோடிஜி அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் எப்படி இவ்வளவு 24 மணி நேரம் உழைத்தா கூட இவ்வளவு மகிழ்ச்சியாக எழுச்சியாக இருக்கிறீர்கள் எப்படி என்ற அந்த வெற்றி பெற்ற அந்த கிரிக்கெட் வீரர்கள் பெண்களை ஒரு தடவை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அவர்கள் கேட்டார்கள், எப்படி இப்படி இருக்க முடியும்னா, நான் எல்லோருக்கும் உழைக்க வேண்டும் என்ற உழைப்பை நான் செய்து கொண்டிருக்கின்றேன், அந்த உழைப்பை செய்தனால் எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கின்றது என்று சொன்னார்கள்.
ஓ, சரிங்க.
அதே போன்று எனக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மற்றவர்களுக்கு உதவும் பொழுது ஆண்டவன் இறைவன் எனக்கு நல்லதொரு உடல்நிலையும் மகிழ்ச்சியும் கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்று நினைக்கின்றேன்.
சரிங்க. உங்களுக்கு இப்போ மூப்பு என்ன ஆகுது? வயது?
வயது எனக்கு வந்து வயதே வந்து ஒரு நான் ஒரு நம்பரை தான் நினைக்கிறேன். அப்படிதான் எல்லாரும் நினைக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா வயோதிகம் என்ற இதே இருக்கக்கூடாது. நமது மனதில் அளவிலே எந்த அளவுக்கு நாம் இளைஞராக இருக்கின்றோமோ அந்த அந்த மகிழ்ச்சி நமக்கு இருக்க வேண்டும். அதனால வயது நீங்கள் கேட்கின்றது அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவன் நான் அல்ல.
சரி, இத்தனை துறைகளிலும் இன்னமும் உழைத்துக் கொண்டு இருக்கிறீர்களே, அதனால் ஒரு ஆர்வத்தில் கேட்கின்றேன்.
அதுதான் அது அந்த செய்யணும். மற்றவர்களுக்காக வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் மற்றவர்களுக்கு உழைக்க வேண்டும். இறைவன் நமக்கு இந்த மாதிரி ஒரு நல்லதொரு மனதையும் உடல் நலத்தையும் கொடுத்திருக்கும் பொழுது நல்ல ஒரு பொருளாதார வசதியும் ஆண்டவன் இறைவன் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள்.
சரி,
ஆகவே எங்களுக்கு கிடைத்ததை மக்களுடன் பகிர்ந்து கொண்டு மக்களுக்காக செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தின் காரணமாக இருப்பதனால் உடல் நலமும் நான் வலிமையாக இருக்கின்றது.
இருக்கிறது, திடக்காத்திரமாக இருக்கிறது, எந்த பிரச்சனை இல்லை. சரிங்கய்யா, உங்களிடம் கேள்வி கேட்க வேண்டும் என்றால் இன்னும் நிறையவே இருக்கின்றன, ஆகும் பரவாயில்லை. எனக்காக ஒரு வாரமாக உங்களுக்காக நான் போன் மூலமாக பார்த்தேன், கிடைக்கவில்லை. ரொம்ப பிஸியாக இருந்தீர்கள். இன்று கடவுள் புண்ணியமாக எனக்கு கிடைத்தீர்கள். உங்களுடைய பேட்டி எடுத்திருக்கின்றேன். எனக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் வேலைகளை விட்டு ரமேஷ் ரமேஷ் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தமைக்கு ஐயா மிக்க மிக்க நன்றி.
மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் என்று நினைக்கின்றேன். உங்களுடைய பணியும் சிறப்பாக அமைய வேண்டும். நீங்களும் நீலகிரி மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழகத்திலும் ஒரு முக்கியமான யூடியூபர், அந்த கலைத்துறையிலே ஒரு வெற்றி பெற வேண்டும் என்று உங்களையும் நான் வாழ்த்துகின்றேன்.
நன்றி, வணக்கங்க.
நன்றி, வணக்கம்.